Welcome to Anbu Sudha Kitchen. இன்றைக்கி நான் உங்களுக்கு பட்டர் சிக்கன் கிரேவியும் கீ ரைஸும் செஞ்சு காட்ட போறேன். வாங்க பார்க்கலாம். எப்பயுமே சண்டேன்னா mutton biryani, chicken biryani, chicken sixty five இப்படி தான் நம்ம சாப்பிடுவோம். அதுக்கு ஒரு கத்திரிக்காய் கிரேவி வைப்போம். இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பட்டர் சிக்கனும் அதுக்கு காம்போவாக கண்டிப்பாக இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது கீ ரைஸுங்க. ஒரு கடாயில் எண்ணெயை விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் பொரிய விடுங்க. ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு ரெண்டையும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு, இஞ்சி ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் மூணு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை நறுக்கி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கைப்பிடி முந்திரி, இந்த முந்திரி தாங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு இந்த கிரேவிக்கு. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இப்போ கொத்தமல்லி, புதினா ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கணுங்க. இப்போ இது கூட ரெண்டு தக்காளி, கனிஞ்ச தக்காளி அதையும் நறுக்கி இதை சேர்த்து நல்லா வதக்கணுங்க. இப்போ இது கூட மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கினா போதுமானது. இந்த மாதிரி வதங்கிரும் ஃபுல்லாக வெங்காயம் இதெல்லாம். இதை எடுத்து தனியாக ஆற வச்சுக்கணும். இப்போ ஒரு கடாயில் சிக்கனை அது கூட சேர்த்து மஞ்சத்தூள் ஒரு டீஸ்பூன், இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றுனா போதுமானது. நிறைய தண்ணி ஊற்றுனோம்னா சிக்கன்லேருந்து வேற தண்ணி வரும். சிக்கன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சா போதுமானதுங்க. இது ஒரு பத்து நிமிஷத்தில் வெந்துடும். கொஞ்சம் மிதமான தீயில வேக வச்சின்னா போதும். தண்ணி நல்லா வத்திரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி தண்ணி நல்லா வற்றி கொஞ்சோடு தண்ணி தான் இருக்குது பாருங்கள். இப்போ தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்குங்க. இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஆற வச்சிருக்க அந்த மசாலாவை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துக்கணுங்க. இதை அரைக்கையிலேயே நல்ல மணமாக இருக்கும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை விட்டு நல்லா ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டீஸ்பூனு சில்லி பவுட்ரு சேர்த்துக்கோங்க, ரெண்டு டீஸ்பூனு மல்லி பவுடர் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலேயே பச்சை வாசனை போகிறதுக்கு கிளறி விடுங்கங்க. இப்போ நாம் அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் இருக்குல்ல, அதையும் இது கூட சேர்த்துக்கணுங்க. சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இதுக்கு தேவையான அளவு நமக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றுனா போதுமானது. அதையும் சேர்த்து நல்லா கிளறி மிதமான தீயிலேயே இதை கொதிக்க விடுங்க. அப்போ தான் அந்த பச்சை வாசனையெல்லாம் நமக்கு போகும். ஏன்னா ஏற்கனவே நம்ம வதக்கி இருக்கிறதுனால அதுலேயே நல்ல வாசனை போயிடும். இப்போ போட்டிருக்க அந்த மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் இருக்குல்ல, அந்த வாசனை, அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக நல்லா கொதிக்க விடுங்கங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரையில் நாம் வேக வச்சிருக்கக்கூடிய அந்த சிக்கனையும் சேர்த்து அஞ்சு நிமிஷம் மிதமான தீயில வேக விடணும். அப்போ தான் அந்த சிக்கன் கூட அந்த உப்பு, காரம் எல்லாம் சேர்த்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் கடைசியாக இது கூட ரெண்டு பட்டர் பீஸு அதையும் சேர்த்துக்கிட்டோம்னா அவ்வளோ சுவையை கூட்டி கொடுக்கறதுக்காக இந்த பட்டரையும் சேர்க்குறவங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இட்லி கூட வச்சு சாப்பிட்லாம், தோசை, சப்பாத்தி, கீ ரைஸு இது கூட வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லா இருக்குங்க. கடைசியாக இது கூட கொத்தமல்லி இலையையும் தூவி இறக்குனோம்னா சூப்பரான பட்டர் சிக்கன் கிரேவி ரெடிங்க. ghee rice எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்டி வாங்க. ஒரு குக்கரை நல்லா சூடு பண்ணி அதில் ரெண்டு டீஸ்பூனு நெய் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பத்து முந்திரியையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கிட்டு இது கூட ரெண்டு பச்சை மிளகாய் காரத்துக்காகவும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது அதையும் சேர்த்து நல்லா வதக்கி ஒரு கைப்பிடி வெங்காயம், நறுக்கிய வெங்காயத்தையும் போட்டு கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப வதங்கணும்னு இல்லை, கண்ணாடி பதத்துக்கு கொஞ்சம் லைட்டாக வதங்கினாவே போதுமானது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட இன்னும் கொஞ்சம் கூட நெய்யை விட்டுக்கணும். ரெண்டே ரெண்டு தக்காளி, அது வந்து நல்லா கலர் கொடுக்குறோங்கிறதுக்காக நான் சேர்த்துருக்கேங்க. ருசியும் நல்லா இருக்கும். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தக்காளி போட்டுக்கலாம், இல்லாட்டி அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் நான் ரெண்டு கப்பு அரிசி எடுத்திருக்கேன். புல்லட்டு கோலம் தாங்க எடுத்திருக்கேன். நாலு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி நல்லா இது கூட சேர்த்து இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்து கிளறிக்கணும். இப்போ இந்த தண்ணி வற்றி அதுக்கப்புறம் தான் நான் விசில் போட போகிறேன். நல்லா தண்ணி வற்றி சாதமும் தண்ணியும் ஈக்குவலாக அந்த மாதிரி இருக்கும் பாருங்க. அந்த நேரத்தில் இன்னும் ரெண்டு டீஸ்பூன் நெய்யை விட்டு குக்கர் மூடி போட்டு விசில் வைங்க. மிதமான தீயே வச்சா போதுமானது, இல்லைன்னா கீழே அடி பிடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால கொஞ்சம் மிதமான தீயில ஒரே ஒரு விசில் வந்தால் போதுமானதுங்க. அவ்வளவு சூப்பராக ரெடி ஆயிருங்க ghee rice. இந்த பட்டர் சிக்கன் கிரேவிக்கும் இந்த கீ ரைஸுக்கும் அவ்வளோ காம்பினேஷனுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த காம்போ. அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அதோட வச்சு தொட்டு பெரட்டி சாப்பிடையில சூப்பராக இருந்துச்சு. இது கூட நல்லா முட்டையை அவிச்சு, அவிச்ச முட்டை தாங்க நல்லா இருக்கும். அதையும் சேர்த்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. தண்ணி ஒன்றுக்கு ரெண்டு வச்சா போதுங்க. ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு. இப்போ அதை ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிட்டே, எப்போவுமே நம்ம மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி இந்த காம்போவே தான் நாங்கள் நம்ம சாப்பிட்டுக்கிட்டு இருப்போம். ஆனால் இந்த வாரம் நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உடனே காலி ஆயிடுச்சுங்க கூட. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக உங்கள் வீட்லையும் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். சில பேரெல்லாம் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணையில் இந்த பட்டர் சிக்கன் கிரேவி இருக்குல்ல, அதையும் எடுத்துக்கிட்டு ghee rice எடுத்துகிட்டு வருவாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். நம்மெல்லாம் வெளியில் போகையில் மட்டன் சிக்கன் இதெல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டோம். ஆனால் ட்ரெயினில் வச்சு சாப்பிடுவாங்க. அந்த ட்ரெயினே கம கம கமன்னு வாசனை வருங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த கீ ரைஸோட பட்டர் சிக்கன் கிரேவியும் சேர்த்து வச்சு நான் உங்களுக்கு பிசைஞ்சு காட்டுறேன் பாருங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கலரும் நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டும் அப்படி இருந்துச்சுங்க. அதே மாதிரி அது கூட முட்டை வச்சு சாப்பிட்றது இன்னும் சூப்பராக இருந்துச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்காக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம்.